இது புதுசு இல்லைன்றாங்க.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நான் ராமதாஸ் மேல் வழக்கு கொடுக்க போறேன். இவன் வந்து விடுதலை சிறுத்தை அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, இது ஒரு சாதி வரி. வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயும், பொறுத்திருந்து பாருங்கள்.
பட்டியல் சமுதாய மக்களின் இடஒதுக்கீட்டிற்காக போராடிய, பட்டியல் சமுதாய மக்கள் மருத்துவர்களாக வேண்டும் என்று மத்திய மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த தமிழ் குடிதாங்கி என்று அழைக்கப்படக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செய்யணுமா? பிசிஆர் சட்டம் என்ன உங்க சட்ட பாக்கெட்ல இருக்கிற கை குட்டம் நினைச்சுக்கிட்டீங்களா? ஒரு கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலராக இருக்கக்கூடிய சங்கத்தமிழனுக்கு அடிப்படை சட்டமே தெரியாதா? பட்டியல் சமுதாய மக்களுடைய பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட பிசிஆர் சட்டத்தை இவர்கள் கடந்த காலங்கள்ல பொய்யா புரட்டா போலியாக எப்படியெல்லாம் புனைந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற அச்சத்தை ஏற்படுத்துகின்ற விதமாகத்தான் இருக்குது சங்கத்தமிழனுடைய பேச்சு. மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கை தெல்ல தெளிவாக சொல்லுது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மீது, அப்பாவி தொண்டர்கள் மீது கஞ்சா போதையில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நபர்களால் தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கிறாங்க என்று மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கை இருக்குதான். அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு இருக்குதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்ட கட்சி. அந்த கட்சி என்பது ஒரு சாதிய கட்சி அப்படின்னு பதிவு செய்யப்படல. அது அந்த சமுதாயத்திற்காக, எந்த சமுதாயத்தினுடைய கட்சியாக தன்னை அடையாளப்படுத்திக்கிறதோ அந்த சமுதாயத்துக்கு ஒண்ணும் கிள்ளி போடல. எதுக்காகவும் பேசலாம், எதுக்காகவும் போராடல, அது வேற கதை. ஆனா ஒரு சங்கத்தமிழன், ஒரு முன்னணி நிர்வாகி, ஒரு மாநில இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடியவர் விசிகாவை பத்தி தப்பா பேசினா பிசிஆர் வழக்கு போடுவான்னு அடிப்படை அறிவில்லாம பேசுறாரு இல்லையா? அவர் அப்படின்னா அவருடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்கு? பிசிஆர் வழக்கை கேடயமாக பயன்படுத்தி பொய்யா புரட்டா எப்படி வேண்டுமானாலும் வளைத்துக் கொள்ளலாம் என்று முன்னணி நிர்வாகிகள் வரைக்கும் நினைக்கிறாங்க என்பது அப்பட்டமா தெரியுதா இல்லையா? அப்பட்டமா தெரியுதா இல்லையா? அங்க ஒரு சமுதாயத்தவர்கள் இப்படி செஞ்சாங்கன்னா இன்ன வரைக்கும் எந்த பாட்டாளையும் சொல்லல. ஏனால் அந்த கிராமத்தை சேர்ந்த பட்டியல் சமுதாயத்து மக்கள் கூட விடுதலை சிறுத்தைகளை கட்சியை சேர்ந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்னு சொல்றாங்க. இது இரு சமுதாயத்திற்கு இடையிலான மோதல் இல்ல. இது விசிகாவை சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட 6 பேரால், விசிகாவை சேர்ந்த நபர்கள் உள்ளிட்ட 6 பேரால். ஏன்னா அந்த 6 பேர்ல ஒருத்தவர் 2 பேர் கூட விசிகாவா இருக்கலாம், மத்தவங்க கூட வேற எந்த கட்சியா கூட இருக்கலாம். ஒரு வாதத்திற்கு கூட அவர்களால் தீட்டு கொளுத்தப்பட்டார் என்பதுதான் குற்றச்சாட்டு. அப்ப நீங்க என்ன குற்றம் செய்தாலும் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்தாலே பிசிஆர் வழக்கு பயன்னா, பிசிஆர் நாங்கள் தப்பா பயன்படுத்துவோம்னா 3 கோடி மக்களுக்கு மேலாக அத்தனை சமுதாயத்து மக்களுக்காகவும் இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த ஒரு இடஒதுக்கீட்டு போராளி, ஒரு சமூக நீதி போராளி மீதே நீங்கள் இப்படி தவறாக சித்தரித்து ஒரு பிசிஆர் வழக்கு போடுவேன்னு நீங்கள் பொதுவெளியில ஒரு ஊடகத்துல உங்களால பேச முடியுதுன்னா நீங்கள் அப்பாவி மக்களை இந்த பிசிஆர் சட்டத்தை வச்சு எப்படியெல்லாம் மிரட்டி இருப்பீங்க என்பதற்கு இந்த பேச்சு ஒரு எடுத்துக்காட்டு இல்லையா? இந்த பேச்சு ஒரு எடுத்துக்காட்டு இல்லையா? அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் என்ன குற்றம் சொல்ல, இப்ப பெரம்பலூர் மாவட்டத்துல விசிக தலைவருடைய உறவினர் ஒருவர் அதிமுக ஒன்றிய செயலாளரை தாக்குனாங்கன்னு ஒரு செய்தி போட்டாங்க. அப்ப விசிக சார்ந்தவரை எப்படி நீங்க சொல்லலாம்? அப்ப ஒரு போடு பிசிஆர் அப்படின்னு போடுவீங்களா? இதுல சென்னையில ஒரு மல்டிபிளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ்ல 2 வீட்டு மனைய எழுதி வைக்கணும்னு ஒரு விசிகாவுடைய பிரமுகர் பிரச்சனை பண்ணியிருக்கிறாரு. எல்லா தொலைக்காட்சியிலுமே கூட வந்துச்சு. அப்ப விசிகாவை சேர்ந்தவர் எப்படி நீ குற்றவாளின்னு சொல்லலாம்? போடு பிசிஆர் அப்படின்னு சங்கத்தமிழன் பேசுவாரா, சொல்லுவாரா? பிசிஆர் சட்டம் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக கொண்டு வந்த சட்டம் அல்ல. பிசிஆர் சட்டம் என்பது குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காக கொண்டு வந்த சட்டம் அல்ல. பிசிஆர் சட்டம் என்பது தீண்டாமையை கடைபிடித்து பட்டியல் சமுதாயத்திற்கு எதிராக நடக்கக்கூடியவர்களுக்கு தண்டிக்கப்படுவதற்காக கொண்டு வந்த ஒரு உன்னதமான சட்டம். அந்த உன்னதமான சட்டத்தை, பட்டியல் சமுதாயத்து மக்களின் பாதுகாப்புக்காக கொண்டு வந்த சட்டத்தை இப்படி தவறாக பயன்படுத்த நினைக்கிற கூட்டம் இருக்கு இல்லையா, அவர்கள் தான் பட்டியல் சமுதாயத்தினுடைய முதல் எதிரி. அவர்கள் தான் பட்டியல் சமுதாயத்தினுடைய முதல் எதிரி. எப்படி ஒரு துணிச்சலாக இப்படியாக ஒரு ஊடகத்துல சங்கத்தமிழனால பேச முடியுதுன்னா, ஒரு அப்பாவி அடித்தட்டு கிராமத்துல இருக்கக்கூடிய இளைய நம் நபர்களை எப்படியெல்லாம் இவர்கள் பிசிஆர் சட்டத்தை வச்சு மிரட்டுவாங்க, எப்படியெல்லாம் பிசிஆர் சட்டத்தை வச்சு மிரட்டுவாங்க. ஒரு கட்சியினுடைய மாநில இளைஞர் அணி செயலாளர், முன்னணி நிர்வாகிங்க, முன்னணி நிர்வாகியை இப்படி எல்லாம் பேசுறாரு. முன்னணி நிர்வாகிக்கு அடிப்படையில இது தெரியறது இல்லையா? குற்றச்சாட்டை சுமத்தப்பட்டவர்கள் விசிகாவை சார்ந்தவர்கள். நாங்க குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா அது விசிகாவை சார்ந்தவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம். அதுல எங்கேயாவது ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு பேசுனாங்களா? உங்களுக்கு பின்னாடி வர ஒரு வன்னிய ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயத்தையே இழிவுபடுத்தி நீங்க பேசியிருக்கிறீங்க இல்லையா? இதை விட இதுல இந்த பேட்டியில இந்த பேச்சு இருக்குல்ல, வன்னியர்களா தீ வெட்டிங்க, தீ வச்சு கொளுத்துவாங்க அப்படின்னு சங்கத்தமிழன் அதே இடத்துல பதிவு பண்றார். அப்ப பெரும்பான்மை வன்னியர்களுக்கு எதிரான வன்மத்தோடு ஒரு மனநோயோடு சங்கத்தமிழன் இப்படி எல்லாம் பேசியிருக்கிறார்னா இதையெல்லாம் எப்படி அனுமதிக்க முடியும்? எப்படி இந்த ஆட்சியாளர்கள் அனுமதிக்கிறாங்க? எப்படி திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள், திமுக இருக்கக்கூடிய வன்னிய அமைச்சர்கள், திமுக இருக்கக்கூடிய வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இதை சகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்பதுதான் புரியல. இந்த நிலைமை அடித்தட்டு மக்களுக்கு ஏற்பட்டால் என்னவாவது?